நெல்லை மாவட்டம் பர்கிட்மாநகரம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷுங்கிற தம்பி போடி அரசு பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு மாணவராக ப படிச்சுட்டு வந்தார். ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு மாணவர்கள் தங்கியிருந்த பகுதியில் கழிவறையில் மரணிக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். சந்தேக மரணமாக அதை ம பதிவு செய்யப்பட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வந்தாங்க. ஆனால் தொடர்ந்து அது என்ன கொலையா, அது சந்தேக மரணம்னா அதுக்கான காரணம் என்னன்னு தெரியணும்ல. போலீஸு போலீஸ் தரப்பில் கேட்கும்போது எறும்பு கடித்து இறந்ததாகவும் அந்த தம்பிக்கு இயற்கை மரணம் மாதிரி சொல்கிறாங்க. அந்த பகுதியினுடைய அந்த கல்லூரி முதல்வரை கேட்கும்போது அவர் தற்கொலைங்கிற மாதிரி சொல்கிறாரு. தொடர்ந்தாக தொடர்ச்சியாக இது ஜாதிய படுகொலையா என்னங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஆய்வறிக்கை கூட இதுவரைக்கும் காவல்துறை தரப்புல இருந்தோ தமிழக அரசு தரப்பிலிருந்தோ அந்த பெற்றோர்களுக்கு எதுவுமே தெரியலை. இது பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போது தமிழக அரசு காவல்துறை என்ன நினைக்கிறாங்க, இது நீர்த்து போகும்னு நினைக்கிறாங்களா? அப்போ அந்த சந்தேகம் வந்து இந்த மக்களுக்கு ஏற்படுது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு பையன் ஒரு பொண்ணு காலேஜில் படிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போது ஒரு பையன் போய் இன்னொரு மாவட்டத்தில் போய் தங்கி படிக்கிற இடத்துல இப்படி ஒரு சந்தேக மரணம் ஏற்படுதுன்னா இதுக்கு தமிழக அரசு தான் பொறுப்பு. அதனால் தமிழக அரசும் காவல்துறையும் இதற்கான நடவடிக்கை எடுத்து இதற்கான உண்மையான நிலைமை என்ன, அது இயற்கை மரணம்னா அதற்கு அது என்ன, அது எப்படியான இயற்கை மரணம், இல்லை அது தற்கொலைன்னா அது எப்படி தற்கொலை, இல்லை கொலைன்னா அது எப்படி கொலை, இது ஏதாட்டும் ஒன்று சொல்லணும்ல. சும்மா இந்த பேரண்ட்ஸை அங்கிட்டு இங்கிட்டு அலைய விட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? தொடர்ச்சியாக அப்படி அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா மாணவர் மாணவர்கள் தற்கொலை அங்கங்கே நடக்குது. அதனால் த தமிழக அரசு இதற்குன்னு தனி கவனம் செலுத்தி இந்த குடும்பத்துக்கு ஒரு நியாயம் பெற்று தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.